ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தென்காசியில் ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி ஹைப்பர் மார்க்கெட்டோட கிராண்ட் ஓப்பனிங் நடந்துச்சு. அந்த வழியாக போகும்போது நாங்கள் என்றைக்காச்சும் அங்கே ஷாப்பிங் போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அதுக்கான டைம் நேற்று தான் நம்மளுக்கு வந்துச்சு. நானும் மாமாவும் ஷாப்பிங் போனோம். ஸோ அங்கே எடுத்த வீடியோஸ் தான் இதில் வந்து வரும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வந்தது சந்திரனா, என் அழகே வந்தது உன் முகந்தா. வெண்ணிலவோ வாழ்வதும் தேர்ந்திடுமே, உன் அழகோ தேன்னிலாதே வெண்ணிலா. பகலில் இருப்பது சூரியனா, என் அழகே உன்னிரு பார்வைகள் தான். உன்னி மகள் கூறிடும் ஆயுதம்தான், என் உயிரே என்னை என்ன செய்கிறார்.
ரெண்டு பேருமே காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு ரெடியாகி ஒரு 10:30 டைம் இருக்கும். அப்போ தான் நாங்கள் வந்து கிளம்புனோம். காலையிலே பாருங்கள், செம காற்று, அப்புறமா வெயிலும் இருந்துச்சு. எனக்கு தான் ஹைப்பர் மார்க்கெட் அப்படின்னா ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்காங்க, எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. மாமா வந்து நிறைய தடவை வெளிநாட்டில் இருக்கும்போது ஹைப்பர் மார்க்கெட் தானே போவாங்க. அப்போ அவங்களுக்கு தெரியும் அங்கே வந்து எப்படிலாம் இருக்கும் அப்படின்ட்டு. எனக்கு தான் தெரியாது, நான் போனதே இல்லை அப்படிங்கிறதுனால எப்படி இருக்குமோ அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஃபைனலி நம்ம வந்து டெஸ்டினேஷனை வந்து ரீச் பண்ணியாச்சு. ஹைப்பர் மார்க்கெட்டை வந்து அப்படியே லைட்டாக ஒரு வியூவில் எடுத்தோம். அப்போ வந்து வெயிலாக இருந்துச்சு, அதனால் வந்து வீடியோ கொஞ்சம் கிளியராக இருக்காது, நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக அது வந்து மெயின் ரோட்டில் நீங்கள் வந்து ஐடி கிட்டே வரும்போதே உங்களுக்கு வந்து ஹைப்பர் மார்க்கெட்டை நீங்கள் பார்த்துடலாம். இதுக்கு நேராக ஆப்போசிட்டில் கொஞ்சம் தள்ளி வந்து ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அது கொஞ்சம் ஃபேமஸான கோயில் தான். இப்போ வந்து ஹைப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே போயாச்சு. ஃபஸ்ட்டு போனோடனே கிரவுண்ட் ஃப்ளோர் தானே. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா குட்டி குழந்தைங்களுக்கான செப்பல்ஸ் இருந்துச்சு. அப்புறம் வந்து ஜூஸ் ஐட்டம்ஸ், அதாவது கொக்கோ கோலா, பெப்சி அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நூடுல்ஸ்லேயே நிறைய வெரைட்டிஸ், சாக்லேட்டில் நிறைய வெரைட்டிஸ், அப்புறம் வந்து ஃபேஸ் வாஷு, சோப்பு அந்த மாதிரிலாம் நிறையா இருந்துச்சு. கம்ஃபர்ட்டு அந்த மாதிரி நம்மளுக்கு தேவையான அன்றாட வாழ்க்கையில் நம்மளுக்கு என்னென்ன தேவையோ எல்லா பொருளுமே வந்து கீழே இருக்கக்கூடிய இந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் இருந்துச்சு. வெளிநாட்டில் வந்து நம்மளுக்கு என்னென்ன கிடைக்குமோ ட்ரை ஃப்ரூட்ஸ்லேருந்து நட்ஸ் எல்லாமே சூப்பர் குவாலிட்டியில் இங்கே வந்து சேல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா லேஸு, பிங்கோ இதை தவிர எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் அதில் கூட நிறைய ப்ராடக்ட்டு வந்து நிறைய பிராண்டில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஓட்ஸ்லேயுமே நிறையா டைப் ஆஃப் இருந்துச்சு. அப்புறமா கொஞ்சம் தள்ளி போய் பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் இருந்துச்சு, ஃப்ரூட்ஸு இந்த மாதிரிலாம் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அப்புறம் நம்ம போகிறது ஃபஸ்ட்டு ஃப்ளோர். ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் பார்த்திங்கன்னா காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ், அப்புறம் வந்து பேபிக்கான இந்த கார் பைக்லாம் இருக்குல்ல குட்டி குட்டி, அது பேபிக்கு வந்து என்னென்ன தேவையோ எல்லாமே இருந்துச்சு. அப்புறம் வந்து நம்மளுக்கு தேவையான சானிட்டரி நாப்கின்ஸ், அப்புறம் வந்து பேபிஸ்க்கு தேவையான பேம்பஸ் அந்த மாதிரிலாம், அப்புறம் வந்து bag, travel bag, plastic items, gift இந்த மாதிரி எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் தான் இருந்துச்சு. லேடிஸ் மோஸ்ட்லி வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் தான் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா நமக்கு தேவையான எல்லா பொருளுமே, வீட்டுக்கு என்னென்ன தேவையோ விளக்கு, பாத்திரம், பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாமே. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாப்பிட்றதுக்காக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க டேபிள்லாம். ஆனால் வந்து நைட் டைம் அங்கே போய் சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ பகலில் வந்து வெயில் அடிக்கிறதுனால அங்கே யாருமே போக மாட்டாங்க. அப்புறம் வந்து பெட்ஷீட்டு, அப்புறம் பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் எல்லாமே, அப்புறம் வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்கும். நீங்களே வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், அப்போ தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். கிளாஸ் ஐட்டமே பாருங்கள், நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் ஜூஸ் குடிக்கிறதுக்கெலாம் வந்து கிளாஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா கிஃப்ட் ஐட்டம்ஸ் வந்து யூனிக்கான டிசைன்ஸில் வந்து இங்கே வந்து வச்சுருக்காங்க. அந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து எங்கேயுமே வந்து கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். ரேர் மாடல்ஸ்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஆர்டிஃபிஷியலாகவே நம்ம வந்து ஃபவுண்டைன் மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து பிள்ளையார் இருக்குன்னா பிள்ளையார் மேலே அப்படியே தண்ணி விழுகிற மாதிரி அந்த மோட்டார் செட்டிங்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. எனக்கு அந்த ஃபஸ்ட்டு ஃப்ளோரை விட்டு வெளியில் போகவே மனசு இல்லை, அந்த அளவுக்கு இருந்துச்சு. எல்லா ஐட்டமுமே இருக்குது. நம்மளுக்கு தேவை பைசா தான். பைசா இருந்துச்சுன்னா எல்லாமே வாங்கலாம். பாருங்கள், கிஃப்ட் ஐட்டம்ஸ், அப்புறம் வந்து சாமி சிலைகள் இருக்குது, சாமி ஃபோட்டோஸ் இருக்குது, ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்குது. ஃபோட்டோ ஃப்ரேமில் வந்து சாய்பாபாலாம் நல்ல பெரிய பெரிய ஃப்ரேமாக இருந்துச்சு. கிஃப்ட் ஐட்டம்ஸ் பாருங்கள், நீங்கள் பார்த்தாலே தெரியும். நீங்களே பார்த்தீங்களா? வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு எப்படி இருக்குது, அங்கே போய் விசிட் பண்ணணும் போல் இருக்கா? கண்டிப்பாக அந்த வழியாக வரும்போது மிஸ் பண்ணிடாதீங்க, விசிட் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அதுக்குள்ளே போனாலே உங்களுக்கு நல்ல ஒரு எல்லா பொருட்களுமே இருக்குது அங்கே. கிஃப்ட் ஐட்டம்ஸ் வந்து யாருக்கும் நம்ம ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். வால் டெக்கருக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நிலைவாசலில் வந்து நம்ம வந்து கட்டக்கூடிய ஆர்டிஃபிஷியல் தோரணங்கள், ஃப்ளவர்ஸ் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அப்புறம் வந்து பூஜா ஐட்டம்ஸ், விளக்கு, அப்புறமா வந்து உருளி இருக்கும் இல்லையா, பித்தளை உருளி, அதுக்கான ஸ்டாண்டு அந்த மாதிரிலாமே இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வால் பெயிண்டிங்ஸ் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து கிளாஸ் ஐட்டம்ஸ் தான் ஃபுல்லுமே. சாய்பாபா ஃபோட்டோலாம் நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு. நான் முருகன் ஃபோட்டோ கேட்டிருந்தேன், அது வந்து அப்போது வந்து அவைலபிளாக இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கான பொம்மைகள் எல்லாமே இருந்துச்சு. பார்த்தீங்கன்னாலே தெரியும், எல்லா டைப் ஆஃப் பொம்மைகளுமே அங்கே வந்து அவைலபிளாக தான் இருக்குது. எதை எடுக்கணும்னு நம்மளுக்கே கன்ஃபியூஷனாக இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வந்து plastic items, toys, Barbie doll, அதுக்கப்புறம் வந்து கிச்சன் செட்டு, பார்பி டால்குள்ளது, அப்புறம் வந்து டாக்டர் செட்டு, அந்த மாதிரிலாம் நிறையா வச்சுருந்தாங்க. நம்மளுக்கு அதுக்குள்ளே வேலை இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம நைஸாக வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பார்த்தீங்களா டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இல்லையா, ஸ்பைடர் மேன் அது இதுன்னு வச்சுருந்தாங்க. அப்புறம் சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து அந்த கார்ட்ஸு, அந்த ஃப்ரூட்ஸ் நேம் அதெல்லாம் வந்து ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய அந்த மாதிரி கார்ட்ஸ் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம செக்ஷனுக்கு போயாச்சு. வாட்ச் வச்சுருந்தாங்க. வாட்சே நிறைய டைப் ஆஃப் வாட்சஸ் இருந்துச்சு. எதை எடுக்க நம்மளுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கம்மல் ஐட்டம்ஸ், அப்புறம் வந்து பேங்கிள்ஸு, சின்ன பிள்ளைங்களுக்கு ரீத்து இந்த மாதிரிலாமே இருந்துச்சு. பேகு, பர்ஸு எல்லாமே இருக்குது அந்த ஃபஸ்ட்டு ஃப்ளோரில். ஆனால் நாங்கள் எதுவுமே வாங்கலை, ஜஸ்ட் 2 கிளிப்பு மட்டும்தான் வாங்கினோம். ஏன்னா நம்மளுக்கு செட் ஆகுற மாதிரி அங்கே எதுவுமே இல்லை. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் பைசா வந்து காஸ்ட்லியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் வாங்கலை, ஜஸ்ட் அப்படியே ஒரு சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சு.
ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேயே 1 ஹவரை போக்கிட்டு அப்புறம் வந்து நம்ம செகண்ட் ஃப்ளோருக்கு போகிறோம். செகண்ட் ஃப்ளோரில் தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு இடம்னு சொல்லணும். ஏன்னா சின்ன குழந்தைங்களுக்கு வந்து ஒரு தீம் பார்க் மாதிரி சின்னதாக வந்து ஒரு ப்ளே ஸ்டேஷன் மாதிரி வச்சுருந்தாங்க. நான் வந்து ஃபோனில் தான் பார்த்துருக்கேன். இந்த சென்னை அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஏரியாவில் மாலில் வந்து இந்த மாதிரி ப்ளே ஸ்டேஷன்லாம் இருக்கும்ல, அது வந்து நம்ம ஹைப்பர் மார்க்கெட்டில் தான் நான் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே லைட்டிங்ஸ் தான் செமையாக ஒரு வாமான ஒரு லைட்டிங்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கிரிக்கெட் விளாடுற மாதிரி ஒரு ஸ்டேடியம் மாதிரி சின்னதாக கொடுத்துருந்தாங்க. அது வந்து அவங்களோட பெர்மிஷன் இல்லாமல் உள்ளே போகக்கூடாது அப்படிங்கிறதுனால லாக் பண்ணி வச்சுருந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லா டைப் ஆஃப் ப்ளே ஸ்டேஷன்ஸுமே இங்கே வந்து அவைலபிளாக தான் இருக்குது. அவங்க வந்து ஒரு டிக்கெட் மாதிரி கொடுப்பாங்க, அதை வச்சு விளாடணும். அந்த மாதிரி தான் எல்லாமே சின்ன பிள்ளைங்களுக்கு தான், பெரிய ஆளுக்கெல்லாம் கிடையாது. இது கூட பார்த்தீங்க அப்படின்னா 16 வயசுக்கு கீழே இருக்கவங்க பிள்ளைகள் தான் வந்து விளாடணும் அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. அந்த லைட்டிங்ஸ், அந்த ஜிகே ஃபன் வேர்ல்ட் அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அதில் வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கு செமையாக இருக்கும். கண்டிப்பாக அந்த சைடாக வரும்போது நீங்கள் மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து விசிட் பண்ணக்கூடிய ஒரு இடம் தான் நம்ம ஹைப்பர் மார்க்கெட்டு. இவ்வளோ ஹைப்பாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, உண்மைக்குமே நல்லா இருக்குது. அப்புறம் வந்து லாஸ்ட்டாக கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.